கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை இந்த நாளில் சந்திப்பது பெருமகிழ்ச்சி. ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு. நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு கர் இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். ஈசாக்கினுடைய வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். உன் தகப்பனாகிய ஆபிரகாம் துறவுகளை வெட்டிட்டு போகிறாரு. அவருடைய காலம் கடந்த பிறகு அருமையான அவருடைய மகன் ஈசாக்கு தகப்பன் வெட்டின அந்த துறவுகளை மீண்டுமாக உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் அதுக்குண்டான காரியங்களை செய்கிறான். அதற்கு எதிர்ப்புகள் இரண்டு இடத்துல எழும்புகிறது. மூன்றாவது ஒரு இடத்துல துறவை கண்டு அங்கே வெட்டுகிறான். அப்பொழுது சமாதானமான ஒரு சூழ்நிலை வருகிறது. இந்த இடத்துல இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு தூது என்னன்னா, நாம் தேசத்தில் பழுகும்படிக்கு என்று. அப்போது தேவனுடைய பரிபூர்ண சித்தம் என்னன்னா, நாம் பழுகணும், பெருகணும், பூமியை நிரப்பணும். பலவிதமான காரியங்களில் நம்ம வாழ்வில் வரக்கூடியதான மிகப்பெரிய ஆசீர்வாதம் வெளிப்பட்டே ஆகணும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய ஆசீர்வாதங்கள் ஒரு வழி அல்ல, பல வழிகளிலே நமக்குள்ளாக இருந்து வெளிப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புவதால் தான் இன்றைக்கு நாம் பலுகி பெருகணும். அப்போ இன்றைக்கு நீங்கள் பணி செய்யக்கூடியதான இடமாக இருக்கலாம், ஊழியம் செய்யக்கூடியதான இடமாக இருக்கலாம், அல்லது குடும்ப வாழ்வில் நீங்கள் ஏறெடுத்து வைக்கிற வியாபாரமோ தொழிலோ படிப்போ வேறு எந்த புதிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கிற நிலை ஒரு வேளை ஏற்கனவே ஈசாக்கு சந்தித்தது போல சில போராட்டங்களோடு இருக்கலாம். இந்த போராட்டங்கள் நடுவிலே உள் மனசிலிருந்தும் கூட சொல்லலாம், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை, எடுத்ததிலெல்லாம் தோல்வியாக இருக்கிறது, எடுத்ததில் நான் நினைத்தபடி அமையவே மாட்டேங்கிறது, எல்லாருக்கும் நான் சுற்றி பார்க்குறேன், யார் யாருக்கும் எப்படி எப்படியோ காரியங்கள் நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்று சொல்லி ஒருவேளை புலம்பலான ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒருவேளை ஈசாக்கு கூட ரெண்டு இடத்துல அரு அரும்பாடுபட்டு அந்த அந்த கிணற்றை, அந்த துறவை வெட்டுகிறான். ஆனால் ரெண்டு இடங்களிலுமே ஏமாற்றப்படுகிறான். அவனுக்குள்ள ஒரு பெரிய ஏமாற்றம் தான் அவன் வருது. கஷ்டப்பட்டு வெட்டினேன், அது அனுபவிக்க முடியலையே என்று சொல்லி. ஆனால் பிரியமானவர்களே, மூன்றாவது ஒரு இடத்துல அவன் வெட்டினான், சமாதானமான ஒரு சூழ்நிலை வந்தது. அதே போல இன்றைக்கும் இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்விலே சுற்றி பார்க்கிற போது பல போராட்டங்கள், எதிர்ப்புகளும் கேள்விக்குறியான காரியங்களும் இருக்கலாம். பதில் தெரியவில்லை என்று புலம்பலாம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்கள் யாருன்னா பழுகணும், பெருகணும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே நீங்கள் தேசத்திலே பழுகும் படிக்கு தான் கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார், அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், அழைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் குன்றி போகணும், குறுகி போகணும் என்பது தெய்வ சித்தம் அல்ல. எடுத்த காரியங்களில் சில சறுக்கல்கள் இருக்கலாம், அவை யாவும் தற்காலிகமானவை. தேவன் நினைத்தது எது என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்விலே நீங்கள் பழுகணும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இனி வரக்கூடியதான நாட்கள் உங்களுக்கு பழுகும் நாட்களாக, பெருக்கத்தின் நாட்களாக, செழிப்பின் நாட்களாக உங்கள் ஆவிக்குரிய வாழ்வில், குடும்ப வாழ்வில், தொழிலில் எல்லாவற்றிலும் அப்படிப்பட்டதான நிலை உண்டாகும் என்பதில் சந்தேகமில்லை. இன்றைக்கு இருக்கிற நிலைமை பார்த்து நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள், எழும்புங்கள். கர்த்தருடைய இன்றைய தூதை நினைத்து நான் பழுகி பெருகும்படி கர்த்தர் விரும்புகிறார் என்று சொல்லி எழும்புங்கள். நிச்சயமாக இந்த நாள் உங்களுக்கு வெற்றியின் நாளாக அமையும். பரலோக பிதாவே, ஈசாக்கை தெரிந்தெடுத்த தெய்வமே, அவனை தேசத்தில் பழுகி பெருகும்படி தான் செய்திருக்கிறீர். எத்தனையோ எதிர்ப்புகளின் மத்தியில் ஆமாண்டவரே, சத்துருக்களுடைய கண்கள் காணும்படியாக அவனுக்கு ஒரு உயர்வை, பழுகி பெருகிறதான அனுபவத்தை கர்த்தாவே கொடுத்தீங்கப்பா. அதே போல் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் பழுகி பெறுகிற அனுபவம் உண்டாவதாக, இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க வாழ்வில் இருக்கிற தடைகள் உடைவதாக, ஆண்டவரே திறந்த வாசல்கள் உண்டாவதாக, இந்த நாளிலே அவங்க ஏறெடுக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றி மேல் வெற்றி அடைந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் மனதார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.